கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னுடைய அனைத்து நண்பர்களுக்கும், தேவனுடைய பிள்ளைகளுக்கும், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பரிசுத்தவான்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களுக்கு இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தை தந்து, மேன்மையை தந்து, பாதுகாப்பை கொடுத்து, உயர்வை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய நாமத்தினால எங்களுக்கு இந்த ஆண்டு திருச்சபைக்கு கொடுக்கப்பட்ட, தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி கர்த்தர் எனக்கு கொடுத்த இந்த இரக்கத்துக்காக, தயவுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். அந்த என்னுடைய வாக்குத்தத்தங்களை நான் இப்பொழுது உங்களுக்கு வாசிக்கிறேன். அந்த வார்த்தைகளை நீங்கள் கவனமாக கேட்கும் பொழுது அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசாயா புத்தகம் 60ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில், கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இப்போ கர்த்தர் உங்களுக்கு முக்கியமாக இருக்கணும். வசனத்தை வாசிக்கிறோம். கர்த்தர் முதல்ல, கர்த்தர் என்னை அன்றி உனக்கு வேறே ஒரு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும், எல்லா இடத்துலையும், எல்லா நேரத்திலையும் கர்த்தரை நின்று முக்கியப்படுத்தி, கர்த்தருடைய சார்ந்து, கர்த்தரையே நம்பி, கர்த்தருக்குள்ள இருந்து நீங்கள் காணப்படணும். கர்த்தரை மெயின்படுத்தணும். கர்த்தரை நீங்கள் முன்னாடி நிறுத்தணும். எல்லா விஷயத்திலையும் எல்லா காரியத்திலையும் கர்த்தரை முதல்ல வைங்க. அடுத்தது உங்களுக்கு, ஏதோ அந்நியக்காரர்களுக்கு இல்லை, புறஜாதிகளுக்கு இல்லை, உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு எப்படி இருப்பாரா? நித்திய வெளிச்சமாக இருப்பார். அப்போ நித்திய வெளிச்சம் அப்படின்னா இது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு வரைக்கும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இல்லை. எப்படி சொல்கிறாரா? நித்திய காலம், நித்திய வெளிச்சமாக இருப்பாராம். நித்திய நித்திய காலமாக உங்களுக்கு வந்து ஒரு 100ஓ 150ஓ எவ்வளோ வயசோ அவ்வளோ வயசு வரைக்கும், அத்தனை ஆண்டு வரைக்கும், அத்தனை வருஷங்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். நித்திய வெளிச்சத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இருள் மறைந்து போகும், பாவம் மறைந்து போகும், பலவீனங்கள், வியாதிகள், கஷ்டங்கள், கண்ணீர், உபத்திரவங்கள் எல்லாம் மறைந்து போகும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருந்த இருளெல்லாம் நீக்கி ஒரு வெளிச்சத்தை இந்த ஆண்டில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்ததாக நித்திய வெளிச்சமாக இருப்பார். ஆமென். அப்போது நித்திய வெளிச்சத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுப்பார். நித்திய வெளிச்சம், வெளிச்சம் இந்த உலகத்தில் மெயின். வெளிச்சம் இல்லைன்னா இந்த உலகத்தில் எந்த வேலையும் பார்க்க முடியாது. வெளிச்சம் இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. நைட் நேரத்தில் நீங்கள் காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்கன்னா அந்த ரோட்டை கடந்து போகணும், ரோட்டில் போகணுன்னா அப்போ வெளிச்சம் தேவை. அப்போ அந்த வெளிச்சம் இல்லைன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் வரும், இடர்கள் வரும், போராட்டங்கள் வரும். அப்போ இருள் விலகணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா நீங்கள் வெளிச்சத்துக்குள்ளே வரணும். கர்த்தர் உங்களுக்கு அவர் வெளிச்சமாக மாறணும். கர்த்தருக்குள்ளே நீங்கள் வரணும். கர்த்தருக்குள்ளே நீங்கள் வந்தால் உங்கள் வாழ்க்கை பெரிய ஆசீர்வாதத்தை காணும். அப்போது நித்திய வெளிச்சமாக இருந்து உங்களை நடத்துவார். அடுத்ததாக சொல்கிறாரு, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக வந்தாருன்னு சொன்னால், கர்த்தர் உங்கள் வாழ்க்கைக்கு வந்தாருன்னு சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்கள், பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், தரித்திரங்கள், எல்லாம் உங்க வாழ்க்கையை விட்டு விலகி போகும். அது பிசாசுடைய வல்லமைகளாக இருக்கலாம், மாந்திரிக வல்லமை இருக்கலாம், இல்லை ஒரு இடத்துல வியாதியினுடைய வல்லமையாக கூட இருக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், வேத வசனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற நம்புற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த ஆண்டுல, ஒருவேளை பழைய ஆண்டுல 2024ஆம் ஆண்டுல உங்க வாழ்க்கையில முடியாததை ஆண்டவர் இந்த புதிய ஆண்டுல கண்டிப்பாக அவர் செய்வார். ஒரு வீடு கட்டணும்னு நினைப்பீங்க, ஒரு காரு வாங்கணும்னு நினைப்பீங்க, ஒரு பைக்கு வாங்கணும்னு நினைப்பீங்க, பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி பழைய காரியங்கள் பெரிய காரியங்களை நீங்கள் திட்டம் போட்டிருக்கலாம், ஆனால் நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தரை முன்னிட்டு கர்த்தருடைய நாமத்தை சார்ந்து நீங்கள் வாழும் பொழுது அவர் உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பார், அவர் ஒளியை உங்களுக்கு கொடுப்பார், பிரகாசத்தை கொடுப்பார். அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படியா இருக்குமா, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். இயேசுவின் நாமத்தினால உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா துக்கங்கள் பாடுகள் எல்லாம் மறைந்து போகும். அவ மெயின் நீங்க என்ன செய்யணும்னா கர்த்தரை சார்ந்து இருக்கணும், கர்த்தரையே சார்ந்து வாழணும், கர்த்தரையே சார்ந்து பிடிச்சு நீங்க நம்பிக்கையில வளரணும். அவருடைய வசனத்தை விசுவாசிக்கணும், அவருடைய வசனத்தை விசுவாசிங்க. தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. வேத வசனத்தில் நான் வாசிக்கிற மீண்டும், கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏசாயா புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 20வது வசனம். இந்த ஆண்டுல கர்த்தர் உங்களுக்கு அற்புதமான அதிசயமான காரியங்களை செய்வார், நிச்சயமாய் செய்வார். விசுவாசிங்க, நம்புங்க. கர்த்தருடைய மகிமை உங்கள் மத்தியிலே வெளிப்படும். இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.